யாத்ராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படியாக சொல்கிறது. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இளைப்பாறுதல்னாலே ஓய்வுன்னு சொல்லலாம். இன்னும் நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே இந்த இளைப்பாறுதல்ங்கிறதுக்குள்ளாடி தான் வரும். நம்முடைய டெய்லி லைஃப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உண்மையாகவே இளைப்பாறுறோமா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறோம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுக்கிறோம். ஆனால் அந்த ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் நமக்கு வந்துட்டு ஓய்வாக இருந்தாலும் நம்ம நிஜமாக நம்ம ஓய்வு எடுக்கிறோமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அந்த ஃபைவ் மினிட்ஸ் பிரேக்கில் கூட நமக்கு அநேக கவலைகள் வருது, அநேக பாரங்கள் வருது. அப்போ நம்ம சரீர அளவில் இளைப்பாறுனா கூட நம்முடைய மனத அளவில் இளைப்பாறுதல் இல்லை. இன்னைக்கு அநேக பேருக்கு அந்த இளைப்பாறுதல் இல்லாமல் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் ஏசப்பா சொல்கிறாங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு ஒரு உண்மையான இளைப்பாறுதல் வேணும் அப்படின்னா அவருடைய சமூகத்தை நம்ம நாடி தேடணும். நம்முடைய பாரத்தை அவருடைய சமூகத்தில் இறக்கி வைக்கணும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஆண்டவர் நமக்கு முன்னாடி போவார், அவருடைய சமூகம் நமக்கு முன்னாடி போகும். அதனாலதான் ஏசப்பா சொல்றாங்க, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் அப்படின்ட்டு. அவருடைய சமூகம் நமக்கு முன்னாடி போகும்போது எதெல்லாம் கோணலா இருக்கோ அதெல்லாம் ஆண்டவர் சரி பண்ணுவாரு. அப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல, எந்த தீங்கும் அணுக போறதில்ல. நமக்கு ஆண்டவர் ஒரு பரிபூர்ண இளைப்பாறுதலை தருவாரு. அவருடைய சமூகத்தை வாஞ்சிங்க, அவர் சமூகம் முன்னாடி போகிறதுக்கு நீங்க இடம் கொடுங்க. ஏசப்பா உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வாரு. விசுவாசிங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், ஆமீன்.